நவராத்திரி பண்டிகை விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நவராத்திரி பண்டிகையை கொலு வைத்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொலுவை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இன்றைக்கி நான் அந்த நவராத்திரி பண்டிகையில் ஒரு நல்ல மெசேஜ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். வீட்டில் வறுமை தாண்டவமாட என்ன காரணமாக இருக்க முடியும்? நிறைய பேருக்கு இதை சொல்லிட்டு தான் இருக்கணும். முதல்ல வீட்டில் ஒட்டடைகள் அதிகமாக சேர்ந்திருப்பது, அதாவது அன்வான்ட் எனர்ஜி, நிறைய எதிர்மறை சக்திகள், அதெல்லாம் ஒட்டடையாக தான் வரும். வீட்டில் அழுக்கு சேர்றது, அழுக்கு பிசுக்கு, இதெல்லாம் சனியினுடைய ஆதிக்கம். அழுக்கு துணிகளையே உடுத்தி கொண்டிருப்பது, அதாவது ஒரு சட்டை நல்லா இருக்குது அப்படின்னா அதே சட்டையை தொடர்ந்து 3 நாளைக்கு போடுறது. அப்போ உடலில் துர்வாடை அடிப்பதற்கு காரணம் வெளியில் இருக்க அழுக்குகள். அழுக்கு துணிகளை உடுத்திக்கிட்டு இருக்கிறனால வறுமை தாண்டவம் ஆடிடும். அதே போல் அரிசி, பருப்பு, உப்பு இவங்களையெல்லாம் நம்ம சுத்தமாக காலி பண்ணிடுவோம். அன்னாடு வாங்கி கொண்டாந்து போடுற மாதிரி நிலை இருந்தால் வறுமை வந்துடும். எது இருக்கோ இல்லையோ இதெல்லாம் நிறைஞ்சிருக்கணும். அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அழுக்கு துணிகளை நீண்ட நாட்கள் துவைக்காமல் இருக்கிறது, அப்படியே டப்பாவில் கிடக்கும், இது ஒரு காரணம். அதே போல் சாப்பிட்ட பாத்திரத்தை காய விடுவது, சிங்கில் கழுவாமல் அப்படியே கிடக்குது, ராத்திரியெல்லாம் அப்படியே கழுவாமல் இருக்கிறது, சாப்பிட்ட தட்டை கையை கழுவிட்டு அதிலே கையை கழுவி அது அப்படியே கிடக்கிறது, இதெல்லாம் ஒரு காரணம். அதுக்கப்புறம் சூரியன் மறைந்த பிறகு நம்ம நகம் வெட்டுறது, அது நிறைய பேர் தப்பு பண்ண நகத்தை கடிக்கிறது. அப்புறம் பெண்களுக்கு உடல்நிலை சரியில்லாத நேரம் தவிர மற்ற நேரங்களில் பெண்கள் இருக்க ஆண்கள் விளக்கு ஏற்றுவது, அது செய்யவே கூடாது. இதைத்தான் நீங்கள் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் பெரியவங்களுடைய பேச்சை கேட்காமல் அவங்கள அவமதிக்கிறது வீட்டில், இதெல்லாம் தரித்திரம் வர காரணம். வெள்ளிக்கிழமை சூரியன் மறைவுக்கு பிறகு கடன் கொடுப்பது, இதுவும் ஒரு அடிப்படை காரணம். இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்குது. காலையில் நம்ம சாப்பிட்ட உணவை இது பண்ணிடணும். இப்படி நம்ம ஒரு வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. பிறர் முன் உணர்ச்சி வசப்படக்கூடாது. பிறர் அதிகம் பேசினாலும் அமைதியாக நம்ம கேட்கணும். இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சோம்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். பொதுவாக சுத்தம் சுகம் தரும். நான் சொல்லியிருக்கிறத கடைப்பிடிங்க, வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.